ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஒருவரை தேடிச் சென்றாய். அவர்கள் உனக்கு நல்ல விதத்தில் பதில் சொல்வார்கள் என்று. ஏனென்றால் நீ மிகவும் எதிர்பார்ப்புடன் சென்றாய். அந்த எதிர்பார்ப்பு இன்று ஏமாற்றமாக அமைந்துவிட்டது. ஏன் ஏமாற்றம் கூட இல்லை, அவமானமாக கூட அமைந்துவிட்டது. நீ எதிர்பார்த்து சென்றது அவர்கள் அப்படி ஒன்றும் உன்னை உதாசீனப்படுத்திவிட மாட்டார்கள், நல்ல முறையில் பதில் சொல்வார்கள் என்று நீ சென்றாய். ஆனால் அவர்கள் எப்பொழுது உனக்கு உன்னை அவமானப்படுத்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று ஏங்கி இருந்தார்கள். அதை நீயே வழிவகுத்து கொடுத்து விட்டாய். சும்மா இருப்பார்களா? அதனால் உன்னை தேவையில்லாமல் அவமானப்படுத்தி விட்டார்கள். நீ சென்றதோ ஒரு நல்ல விஷயமாகவும் நல்ல காரியமாகவும் பேசுவதற்காக. ஆனால் அவர்கள் சிறிது கூட யோசிக்கவில்லை. உன்னை அவமானப்படுத்தி நீ வாழும் வாழ்க்கை கேவலத்தை பற்றி அசிங்கப்படுத்தி விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் செல்வத்தை நிறைந்தவர்கள் என்று நீ நினைக்கிறாய். இல்லை, அவர்கள் செல்வம் எவ்வளவு இருந்தாலும் ஒருவரை வீட்டிற்கு வந்த ஒருவரை அவமானப்படுத்திய பிறகு அவர்கள் செல்வந்தராக இருக்க முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை இறைவனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் அது இறைவனை போய் சேராது. அவர்கள் ஏனென்றால் மனதால் கீழ்த்தங்கிவிட்டார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை உதாசீனப்படுத்தி விட்டார்கள், உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள். ஏன் அங்கு சென்றோம், இந்த செயலை ஏன் அங்கு கேட்டோம் என்று நீ படாத அவஸ்தைப்படும்படி செய்துவிட்டார்கள். பலவிதமான யோசனைகளுடன் போன நீ அந்த யோசனைகள் அனைத்தும் சிதைந்து போக வந்து நின்றாய். எப்படி அதை வெளியில் சொல்ல முடியும்? ஏன் இந்த அவமானம், ஏன் இந்த தேவையில்லாத குழப்பம் என்று உனக்கு நீயே சபித்து கொள்ளும் அளவிற்கு உன்னை ஆட்கொண்டு விட்டார்கள். நீ கவலைப்படாதே. உனக்கு அனைத்துமாய் இந்த வாராகி இருக்கிறேன். நீ என்ன சாதாரணமாக நினைத்து சென்று விட்டாய். அவர்கள் உன்னை எப்பொழுது கிடைப்பாய் என்று பார்த்தார்கள். ஆனால் நீ எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் உன்னுடன் இந்த நிமிடம் வரை சிரித்து பேசிக்கொண்டுதான் இருந்தார்கள். அதனால் தான் நீ கேட்கச் சென்ற அந்த கேள்விக்கு நல்ல முறையில் பதில் சொல்வார்கள் என்று நீ நினைத்து விட்டாய். அவர்கள் இரு மனதாகவும் இரு வேடம் போடும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பது இப்பொழுதுதான் நீ அறிந்து கொண்டிருக்கிறாய். அது தெரிந்திருந்தால் நீ சென்றிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அவர்கள் பார்த்தது உன்னிடம் ஒரு முகம்தான். அப்படி இருக்கும் பொழுது உன்னால் கண்டு கொள்ள முடியவில்லை. இப்பொழுது இந்த இயலாமையை நினைத்து நீ மிகவும் வருத்தப்படுகிறாய். தேவையில்லாமல் நீ கலங்காதே. அந்த அவமானத்தை நீ சுமந்து வந்திருந்தாலும் அவர்களுக்கு திரும்பவும் கிடைக்கப் போகும் அவமானத்தை அவர்கள் இன்னும் உணரவில்லை. நீ புரிந்து கொள். எதையும் அவர்களிடம் எதிர்பார்த்து செல்லவில்லை. உனக்கான அந்த ஒன்றை தான் நீ கேட்கச் சென்றாய். அதை அவர்கள் சிறிதும் யோசிக்காமல் உனக்கு நல்ல முறையில் கூட பதில் சொல்லாமல் உன்னை உதாசீனப்படுத்தி உன்னை அவமானப்படுத்தி உன்னை அசிங்கப்படுத்தி கேலி செய்து உன்னிடம் என்ன இருக்கிறது, எந்த நிலைக்காக இங்கு வந்தாய், எதை எதிர்பார்த்து இங்கு வந்தாய் என்றெல்லாம் உன்னை வார்த்தைகளால் துளைத்து விட்டார்கள். ஈட்டியாக பாய்ந்துவிட்ட உன் இதயமானது இப்பொழுது ரணமாகி துடித்து கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது என்று புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். உந்தன் தவிப்பு எனக்கு புரிகிறது. உனக்கான அனைத்தையும் நான் செய்கிறேன். நீ கவலைப்படாதே. அவர்கள் எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினார்களோ, ஏனென்றால் அந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் செய்தார்கள். அது அவர்களுடைய சிறுமையை விளக்குகிறது. அதனால் நீ அவர்களை நினைத்து என்றுமே வருத்தப்படாதே. அவர்கள் எண்ணத்தால் கீழே உள்ளவர்கள். அப்படிதான் ஒரு நல்லவர்களை புரிந்து கொள்ள தெரியாமல் அவர்கள் அசிங்கப்படுத்துவார்கள். அப்படிப்பட்டவர்களை நீ என்றுமே மனதில் ஏற்றுக்கொள்ளாதே. உனக்காக இந்த வாராகி உன்னை பெருமைப்படச் செய்ய வைத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான நல்ல நேரத்திற்காக நீ காத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி தானாகவே வந்து உனக்கு செய்ய வேண்டியதை செய்வேன். நீ தேவையில்லாதவர்களிடம் மாட்டிக்கொண்டு தவிக்காதே. அவர்களுக்கு உன்னுடைய தரம் தெரியவில்லை. அவர்கள் தராதரம் தெரியாமல் தேவையில்லாத விஷயங்களை வார்த்தைகளை கொட்டிவிட்டார்கள். அதை இன்னும் வேறு வழியில் எதுவுமே அதை இனிமேல் செய்ய முடியாது. அது அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் குணத்தால் சிறுமையானவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு முன்னால் நீ என்றுமே சென்று விடாதே. உனக்கு உள்ள பெருமையே சீர்குலைந்துவிடும். நீ ஏன் உன்னுடைய தரத்தை நீ குறைத்து கொள்கிறாய்? நீ தேவையில்லாமல் அவர்கள் வீட்டிற்கு என்றுமே செல்லாதே. போனது போனதுவாக இருக்கட்டும், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். இனி வரும் காலங்கள் நல்ல விதமாக அமைவதற்கு இந்த வாராகி துணையிருப்பேன். அதை பலதை நினைத்து பல விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு தேவையில்லாமல் உன்னை நீ வாட்டி வதைத்து கொள்ளாதே. நடந்தவைகளை பழையதாக நீ ஒதுக்கிவிடு. எப்படி நாம் பழைய சாதத்தை தூக்கி எறிவோமோ அதேபோல் உன்னுடைய பழைய எண்ணங்களையும் பழைய செயல்களையும் தூக்கி எறிந்துவிடு. கெட்டுப்போன உணவை சாப்பிட மாட்டோம். அதேபோல் கெட்டுப்போன எந்த உறவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதை நீ மனதில் ஏற்றுக்கொண்டால் அவர்களை ஏற்றுக்கொண்டதாக ஆகிவிடும். அதனால் நீ தூக்கி எறிவது மேல். அதில் உள்ள விஷங்கள் உன்னை பற்றி கொள்ளாமல் பார்த்துக்கொள். அந்த விஷ கிருமிகளானது உன்னை ஏற்றுக்கொண்டு விடும். அதனால் அவர்களை தூக்கி எறிவது மேன்மையானது. இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகள் உனக்கு புரிந்திருந்தால் அதன்படி செயல்படு. ஒருவர் நம்மை உதாசீனப்படுத்தி விட்டார்கள் என்றால் எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டுமே தவிர ஆனால் அவர்களிடம் போய் போகக்கூடாது. அதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே உன்னுடைய தன்மானத்தை இழந்து விடாதே. அதுதான் முக்கியமானது. அவர்களிடம் போய் நிற்காதே. நீ எதற்காக நிற்க வேண்டும்? உனக்கு தான் அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயமாக தரவேண்டிய நேரத்தில் நான் தருவேன். ஒன்றுமே இல்லை என்று ஆனாலும் இந்த வாராகி ஒன்றும் இருக்கிறாள். இறைவன் இருக்குமிடத்தில் அனைத்தும் இருக்கும் என்பது உனக்கு தெரியும். அதனால் நீ தேவையில்லாமல் அங்கு சென்று திரும்ப திரும்ப அவமானப்படாதே. அவமானப்படுவதை விட நீ அவர்கள் பேசுவதை நினைத்து நினைத்து புழுங்காதே. அதை விட்டுவிடு. உனக்கு கிடைத்த அந்த அவர்களை புரிந்து கொள்ள கிடைத்த அரிய வாய்ப்பாக எண்ணிக்கொள். அவர்களை இதுவரை நீ புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது நீ புரிந்து கொண்டாய். அந்த வாய்ப்பானது உனக்கு மிகவும் மேன்மையாக தோன்றும். ஏனென்றால் அந்த வாராகி நீ பழகுபவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று அறிகுறியை சொல்லியும் நீ புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது தெரிந்து கொண்டாய். அவர்களை விட்டு விலகும் நேரம் இது. நிச்சயமாக நல்ல முறையில் விலகி உனக்கு அவர்கள் நினைப்பே வராமல் பார்த்துக்கொள். உனக்கான நேரத்தையும் காலத்தையும் நல்ல சிந்தனைகளையும் உனக்கு நான் தருகிறேன். உன்னுடைய நேரமானது நல்ல விதமாக அமைய நான் வாழ்த்துகிறேன். என்னுடைய வாழ்த்தானது உன்னுடைய உயரமான பாதைக்கு உதவி செய்யும். கவலையை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. உனக்காக இந்த வாராகி இருப்பதை என்றுமே மறந்துவிடாதே. நீ செய்த பல உதவிகளும் பல எண்ணங்களாலான செயல்களும் உனக்கு துணை இருக்கும். அந்த கர்ம வினையானது உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும். பிறகு நீ எப்படி கீழே செல்வாய்? நீதான் பல உதவிகள் பலருக்கு செய்திருக்கிறாயே. அந்த உதவிகள் உன்னை சுற்றி கொண்டே இருக்கும். நன்மைகளும் தீமைகளும் தொடரும் என்பது உண்மையானால் நீ செய்த நன்மைகளும் தொடரதானே செய்யும். அதை உன் மனதில் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழும் வழியை பார். உன் வாழ்க்கை வளமாக அமையும். நீ செய்த உதவிகள் உனக்கு என்றாவது ஒரு நாள் வந்து நின்று உன்னை காப்பாற்றும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தைரியமாக இரு. இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை மறக்காமல் தைரியமாக இரு. ஜெய் வாராகி.